கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. அழைத்தலும் அர்ப்பணிப்பும். இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பத்தாவது வார சனிக்கிழமை இறை வார்த்தை பகிர்வின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுளுடைய அருள் உங்களோடு இருக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அழைப்பு இறைவனுடையது. மனிதனுக்கு இறைவன் கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு கொடை. வெவ்வேறு தளங்களிலே வெவ்வேறு நிலைகளிலே நாம் ஒவ்வொருவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பேதுரு சொல்வதை போல நாம் ஒவ்வொருவருமே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், அரச குருத்துவ திருக்கூட்டம், கடவுளுக்கு சொந்தமான மக்கள். அப்படி இந்த அழைப்பை பற்றி சிந்திக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட இறைவனுடைய அழைப்பானது அற்புதமானது, அதிசயமானது, ஆச்சரியமானது, விந்தையிலும் விந்தையானது, மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது. இறைவன் கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு வெளிப்பாடாக அது அமைந்திருக்கின்றது. இந்த அழைப்பை பற்றி பார்க்கின்ற பொழுது அழைப்பு கடவுளிடமிருந்து வருகின்றது. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டு சொல்லி கடவுள் மனிதர்களை தேர்ந்தெடுக்கின்றார். எப்படிப்பட்டவர்களை? மார்க்கு புத்தகம் மூன்றிலே படிப்பதை போல தாம் விரும்பியவர்களை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு சொந்தமானவர்கள், கடவுள் விரும்பியவர்களாக இருக்கின்றார்கள். எப்படிப்பட்ட நிலையிலே நாம் அறிவாளிகளாக அனைத்து திறமையும் கொண்டவர்களாக இருப்பதினால் அல்ல, மாறாக ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஆறில் நாம் படிப்பதை போல நம் வலுவின்மையிலே நம் மடமையிலே அவர் நம்மை அழைத்திருக்கின்றார். எப்போது அழைத்திருக்கின்றார்? தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து தம் பணிக்கென அவர் நம்மை நியமித்திருக்கின்றார். இப்படி அழைக்கப்பட்டவர்களை பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு வியப்பாக இருக்கும். ஏனெனில் மனிதனுடைய திறமையும் ஆற்றலையும் அவனிடம் இருக்கின்ற எல்லா விதமான சக்தியும் கொண்டு மனிதன் அழைக்கப்படுகின்றான். ஆனால் கடவுள் அழைப்போ அவனுடைய அகத்தை பார்த்து அழைக்கின்றார். எனவேதான் ஒவ்வொரு அழைப்புமே வித்தியாசமானது, விந்தையானது. ஆடு மேய்த்து கொண்டிருந்த மோயிசனை அழைக்கின்றார். பயந்து ஒளிந்து கதிர்களை அடித்து கொண்டிருந்த கிதையோனை கடவுள் அழைக்கின்றார். பாவியினே நான் என்று சொல்லியிருந்த எசையாவை கடவுள் அழைக்கின்றார். சிறுபிள்ளை என்று சொல்லி தன்னை ஒதுக்கி கொண்ட எரேமியாவை இறைவன் அழைக்கின்றார்.
படிப்பறிவற்ற மீனவர்களை தன் சீடர்களாக கடவுள் தேர்ந்தெடுத்து அழைக்கின்றார். இப்படி அவருடைய அழைப்பு ஒவ்வொன்றுமே வித்தியாசமானது. இன்று குறிப்பிட்ட பணிக்கு அழைக்கப்படுகின்ற குருக்களும் கன்னியர்களும் அருட்சகோதரர்களும் கூட இப்படிப்பட்ட நிலையில்தான் கடவுளுக்கு விருப்பமானவர்கள், பலவீனமானவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்களை கடவுள் அழைக்கின்றார். இப்படி அழைக்கின்ற பொழுது அவர் பெயர் சொல்லி அழைக்கின்றார் ஒவ்வொருவரையுமே. இப்படிப்பட்ட ஒரு அழைப்பினை தான் இன்றைய வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இறைவாக்கினர் எலியா எலிசாவை கடவுளின் பணிக்காக அழைக்கின்றார். அவர் அழைக்கின்ற விதம் தன் மேலுடைய அவர் மீது தூக்கி போட்டு அவரை கடந்து செல்கின்றார். இறைவனுடைய பிரசனத்தை, இறைவனுடைய அழைப்பை அவருக்கு இந்த ஒரு அறிகுறியானது சொல்லி காட்டுவதாக இருக்கிறது. உடனே எலிசாவும் அவரை பின்தொடர்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு அழைப்புமே வித்தியாசமானது, விந்தையானது. இப்படி அழைக்கப்பட்ட மனிதர்களுக்கு இருக்க வேண்டியது என்ன? அர்ப்பணிப்பு. அதைத்தான் எதே எலிசாவும் தன்னிலை வெளிப்படுத்துகின்றார். இப்படி எலியா அழைத்தவுடன் உடனேயே தன் தாய் தந்தையினுடைய அனுமதியோடு தன் வே ஓட்டிக்கொண்டது ஏரையும் மாடையும் அடித்து பலி ஒப்பு கொடுத்து பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து எலிச எலியாவை பின்பற்றுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. முழு அர்ப்பணிப்பு. என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னையும் தன்னை சார்ந்திருக்கின்ற அனைத்தையும் அனைவரையும் விட்டுவிட்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி இயேசு சொன்னாரே, அதை எலியா முழுமையாக வெளிப்படுத்தி காட்டுகின்றார். இப்படிப்பட்ட இறைப்பணியாளர்கள் என்பவர்கள் தங்களையே முழுமையாக இழந்தவர்களாக இருக்க வேண்டும். கடவுளின் பணிக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற உண்மையையும் எலிசா நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இப்படிப்பட்ட நிலையிலே அழைக்கப்பட்ட மனிதர்கள் சிறிது யோசித்து பார்க்க வேண்டும். நாம் பல்வேறு தலங்களில் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று ஏற்கனவே சொன்னேன். நாம் அழைத்தலுக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? குருவாக, ஆசிரியராக, தாயாக, தந்தையாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிற நிலையிலே அந்த அழைப்புக்கு ஏற்ற விதத்திலே நம் வாழ்வை அமைத்திருக்கின்றோமா? நம்முடைய வாழ்வு பிறருக்கு வழிகாட்டக்கூடியதாக, இறைவனுடைய அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக, பிறருக்கு பிறருக்கு இறை அன்பை எடுத்துச் செல்லக்கூடியதாக அமைந்திருக்கின்றதா? சிந்தித்து பார்ப்போம். அழைக்கப்பட்டவர்கள் முழுமையாக தன்னை இழக்க தயாராக இருந்தார்கள். மேலும் அழைக்கப்பட்ட மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும்? அதைத்தான் இன்றைய திருப்பாடல் பதினாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, இறைவனே தனக்கு எல்லாம் என்று சொல்லி அவரை மையமாக வைத்து வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படி வருகின்ற பொழுது என் வாழ்விலே கடவுளே என்னை காத்தருள்வார், அவர் எனக்கு அடைக்கலமும் கேடயமாக இருப்பார் என்று சொல்லி ஆண்டவர்களை தஞ்சம் புக வேண்டும். ஆண்டவரை எந்நாளும் போற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
தொடர்ந்து ஆண்டவரை எப்போதும் தன் மனக்கண்முன் வைத்திருப்பவர்களாகவும் அவரை பின்தொடர்பவர்களாகவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நம்பிக்கையில் நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமும் இதயமும் அக்களித்து துள்ளி ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடியதாக இருக்கும். அத்தகைய வாழ்வுதான் அழைக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்வாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக புன்னகையோடு உள்ளத்திலே அமைதி நிறைந்தவர்களாக நம் வாழ்வை கடந்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற பாடத்தையும் சொல்லி காட்டுகின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, இத்தகைய நிலையில் வாழ நாம் முயற்சிப்போம். நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம் ஒவ்வொருவருக்கான கடமைகளை கடவுள் வைத்திருக்கின்றார். இறைவனிடம் நம் கடமைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு அதற்கேற்ற முறையில் நம் வாழ்வை அமைத்து கொள்ள முயற்சிப்போம். இறைவனுடைய மகிழ்ச்சியும் சமாதானம் நம்மிலும் நம் வழியாய் பிறரிலும் கடந்து போவதாக ஜெபிப்போமா. இரக்கமும் கிருபை நிறைந்த அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய கிருபை எங்கள் மீது பொழிந்திருக்கிறீர். உம்முடைய அளவிட முடியாத நன்மைகளை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த நாளிலே எங்களுடைய சிந்தனைகளை தூய்மையாக்கும், எங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் பரிசுத்தப்படுத்தும். அதன் வழியாக நாங்கள் இந்த நாளிலே எங்கள் கடமைகளை சரிவர செய்யவும், அதன் வழியாக உம்மை மகிமைப்படுத்தி மகிழ்ச்சியின் மக்களாக வாழவும் அருள் தருவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
பரிசுத்த மரியாயே எங்கள் பரமனின் தாயாரே, பாவிகள் எங்களுக்காய் பரமனை மன்றாடும். பரிசுத்த மரியாயே எங்கள் பரமனின் தாயாரே, பாவிகள் எங்களுக்காய் பரமனை மன்றாடும். இப்போதும் நீர் மன்றாடும், எப்போதும் நீர் மன்றாடும், இப்போதும் நீர் மன்றாடும், எப்போதும் நீர் மன்றாடும். தீமைகள் நெருங்கையிலே பரமனை மன்றாடும். மரணம் வருகையிலே எம்மை தாங்கும் அம்மா. அருள்நிறை மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே. பெண்களிலே நீர் பேறு பெற்றீரும் மகனும் வாழியவே.